எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் ப்ரொமோ ஒன்ல கமல் சார் இன்னைக்கு என்னென்ன டாபிக்லாம் வந்து எடுக்க போகிறார் அப்படிங்கிறதை பற்றி நம்ம முழு தொகுப்பு எப்பயுமே நம்ம வீடியோவில் பார்ப்போம். ஸோ அந்த வீடியோ தான் இது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு வேற லெவலில் கமல் சார் வந்து கலைஞர் நூறு விழா வந்து போகிறதுனால முன்னாடியே பிக் பாஸ் செட்டுக்கு வந்து வந்துடுவார் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ சனிக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு, எப்படி இன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து போயிடுவார். ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு ஒம்பது மணி நேரம் ஷூட்டிங். ஸோ மூன்று மணிக்கு அவர் வந்து கிளம்பிடுவார். மூன்று மணிக்கு கிளம்பி நாலு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் நூறு கிண்டி ரேஸ் கோர்ஸில் வந்து நடக்குது. ஸோ அதற்கு ஃபங்க்ஷன்ஸ் வந்து அட்டன் பண்ண போகிறார் அப்படிங்கிறது தான். இது வந்து டிலே ஆன ஒரு ஃபங்க்ஷனுங்க. இது ஆக்சுவலாக நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே இருபத்தி மூணாந்தேதி வச்சுருந்தாங்க. பட் இப்போ வந்து ஃப்ளட்டு வந்ததுனால இப்போ வந்து கொஞ்சம் டிலே பண்ணியிருக்காங்க. அதனால் கமல் சாருக்கு வந்து இப்போ நெருக்கடியான ஒரு விஷயம் நடந்துச்சு. ஸோ இன்னொரு ஹோஸ்ட் வந்து வருவாங்க, சிம்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு சிம்பு வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, கமல் சார் தான் கண்டிப்பாக வருவார் அப்படிங்கிறது. ஏன்னா அவருடைய டெடிக்கேஷன் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக அவர் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். சரிங்களா? சரி, என்னென்ன டாபிக் எடுத்து டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைத்த தகவலின்படி, ஃபஸ்ட்டு இந்த வாரம் என்ன வாரம்? பணப்பெட்டி. ஏன் பணப்பெட்டி எடுக்கவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு டிஸ்கஷன் போவோம். ஏன் முன்னாடியே எல்லாரும் எடுக்கலை, என்ன நினச்சிட்டு இருந்தீங்க, உங்களுடைய பாயிண்ட் என்ன, கேம் பாயிண்ட் என்ன, யார் எடுப்பாங்கன்னு நினச்சிங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா வரும். அது மட்டும் இல்லாமல் டாஸ்கில் அடிப்பட்ட தினேஷ் அவர்களுக்கு என்ன ஆச்சு, இப்போ எப்படி இருக்குது கால், ஓகேவா அப்படின்ற அந்த ஒரு டாக்கிங் வந்து கண்டிப்பாக போகும். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய பூதாகரமான இந்த வாரம் எந்த ஒரு பழைய கண்டஸ்டன்ஸும் உள்ளே வரல. பட் ஒரே ஒரு கண்டென்ட், அதுவும் தினேஷ் கொடுத்த ஒரு ஐடியா. நைட் உட்காந்து இந்த பிஆரை பற்றி ஓப்பன் பண்ணி ஒரு எபிசோடில் பேசினார். அடுத்த நாள் கிரியேட்டிவ் டீம் வந்து மார்னிங் ஆக்டிவிட்டிக்கு அந்த பிஆரை பற்றி வந்து எக்ஸ்போஸ் பண்ணாங்க. உடனே அர்ச்சனா, மாயா இவங்களுக்கு தான் அதிகம் இருக்குது அப்படின்ற மாதிரி கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே டார்கெட் பண்ணி ஒவ்வொருத்தவங்களா வந்து காயின் பண்ணி தூக்குனாங்க. கரெக்டாக? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அர்ச்சனாவுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக விசித்ரா வந்து ரொம்ப ப்ரூட்டலாக அட்டாக் பண்ணியிருந்தாங்க, சாப்டர் சாப்டராக வச்சுருக்காங்கன்ட்டு. தினேஷ் வந்து ஆர்கனைஸ்டாக வச்சுருக்காங்கன்ட்டு. ஸோ அதை பற்றி நான் கண்டிப்பாக டாபிக் வரும், ஏன்னா வேறு எதுவுமே இல்லை. இன்னொன்று, இந்த வாரம் வந்து பூர்ணிமா போயிட்டாங்க அப்படின்றதுனால பூர்ணிமாவை கூப்பிட்டு கேஷ் பாக்ஸ் அவங்க கையில் கொடுத்து அவங்களுக்கான அந்த குறும்படம் போட்டு அவங்கள வந்து அனுப்பிடுவாங்க. இது சாட்டர்டே எபிசோடில் கண்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா? எப்பயும் கவினுக்கு நடந்துச்சு, சிபிக்கு நடந்துச்சு, அந்த மாதிரி எலிமினேட்டட் கண்டஸ்டன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு, ஏன்னா அவங்க வந்து படம் பெட்டி எடுத்துகிட்டு போனதுனால கமல் சார் எபிசோடில் இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க உள்ளே வந்து அவங்களுக்கான அந்த ஃபுட்டேஜ் வந்து ஷூட் பண்ணப்படும். ஓகேவா? அது ஒரு பேட்டர்னில் போகும். அடுத்து வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் அது நடக்கும். அது போக இரண்டு எவிக்ஷன், இன்றைக்கி முதல் சேவ் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பாங்க, யார் அப்படிங்கிறத பண்ணுவாங்க. ரெண்டு எவிக்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதில் வந்து டாப் ஃபைவ் உள்ளே போயிடுவாங்க. அதுக்கடுத்து உள்ளே போன பிறகு ஒரு மிட் வீக் எவிக்ஷன் தூக்கி நாலு பேர், அதில் ஒருத்தவங்க வந்து அப்படியே கண்ணை கட்டி தூக்கிட்டு போகிறது, டான்ஸ் ஆடிட்டு கூட்டி போகிறது, அந்த மாதிரிலாம் பண்ணிடுவாங்க அடுத்த வாரம். அதை அடுத்து பேசுவோம். சரிங்களா? ஸோ இதில் இதுதான் நடக்க போகுது. இந்த பிஆர்ஐ பற்றி பேசும் பொழுது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு, இதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற எல்லாருமே வந்து வெளியே போயிடணும், ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வெளியேற்றுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வெளியேற்ற மாட்டாங்க. ஆனால் அதை சொல்லி வெளியேற்ற மாட்டாங்க. அப்படி நிஜமாவே அப்படி பண்ணிட்டாங்க, இல்லை இன்ஃப்ளூயன்ஸ் வேறு ஏதாவது ஆகுது, இல்லை பாட்ஸ் வச்சு பண்ணுறாங்க அப்படின்னா யாராக இருந்தாலும் சரி அவங்கள கடைசி நேரத்தில் கொண்டு வந்து வெளியேற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஆனால் எப்படின்னு தெரியல, அர்ச்சனா இதெல்லாம் நமக்கு என்ன அப்படிங்கிறது தெரியல. பட் அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அது மாயாவும் சரி அர்ச்சனாவும் சரி, அடுத்து வேறு யார் பிஆர் வச்சிருந்தாலும் சரி, ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் வந்தாலே போன சீசன் மாதிரி இந்த சீசன் வந்து கமல் சார் சும்மா இருக்க மாட்டார் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். ஸோ அதனால் அவங்க வந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அதிகமாக இருக்குன்னு நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு சான்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். சரிங்களா? ஸோ அது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து எலிமினேஷன் யாராக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பேட்டர்னில் இருக்குது. ஸோ விஜய் வர்மாவாக இருக்கலாம், விசித்ராவாக இருக்கலாம், இந்த மாதிரி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. அதை வந்து நான் நேரோ டவுன் பண்ணி உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். பட் அர்ச்சனா வந்து அப்படி வெளியேற்றிட்டார் அப்படின்னா நிஜமாவே தினேஷோட நிலைமை யோசிச்சு பாருங்கள். அவர் அதனால தான் ஒரு வேளை தூக்கிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு அழுது ஒரு விஷயம் வந்து பண்ணுவார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் அந்த மாதிரி எதுவும் எனக்கு தெரிஞ்சு யோசிக்க வேணாம். ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் அதை பேசிகிட்டு இருந்தீங்க, தூக்கிடுவாங்க தூக்கிடுவாங்களா, அந்த மாதிரி எதுவும் நடக்காதுன்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.